Hi friends, welcome to Selvi home kitchen. ரெண்டு முட்டையை வச்சு எப்படி ஹெல்த்தியான breakfast செய்யலாம்னு சொல்லித்தரேன் வாங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி ரெண்டு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா அப்படியே பீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலக்கணும். School போகிற குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பாருங்கள். நல்லா இப்படி பீட் பண்ணிவிட்டு ஒரு அரை கிளாஸ் பால் எடுத்துக்கோங்கங்க. ஏன்னா பால் காலையில் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க, அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், பாலையும் நல்லா அப்படியே பீட் பண்ணிக்கிட்டேன். இந்த பால் வந்து காய்ச்சின பாலாக தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சுகர் போட்டுக்கிட்டேன். இந்த சுகர் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நெய்யை ஊற்றி நல்லா இப்படி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. அந்த ப்ரெட்டு வந்து வீட் ப்ரெட்டாகவும் இருக்கலாம், நார்மல் ப்ரெட்டாகவும் இருக்கலாம். எந்த ப்ரெட் வேணாலும் இதில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கடாயில் போடுங்க. கடாயில் போட்டு முன்னும் பின்னும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. இந்த மாதிரி தான் நான் 2 ப்ரெட்டு போட்டிருக்கேன். இது ஒரு 2 மினிட்ஸில் வெந்துருங்க இந்த ப்ரெட்டு. இந்த மாதிரி பின்னாடி வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொன்று ஒரு ஹெல்த்தியான சொல்கிறேன் பாருங்கள். அதே தவாயில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. அந்த மீதம் இருக்கும் இல்லையா அந்த முட்டை, அதை அப்படியே இதில் ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதில் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் தூள் எல்லாத்தையும் தூவி விடுங்க. இப்படி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லது வேறு. பெப்பர் தூள் எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு பெப்பர் பிடிக்குன்னா போடுங்க, இல்லாட்டி சால்ட் மட்டும் போட்டுக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு இந்த முட்டை. கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் அடியில் வரணுங்க அந்த எக்கு, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெட்டு கலரில் வந்திருக்கு பாருங்கள் இந்த எக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டு மேலே அந்த ஒரு பீஸையும் இன்னொரு ப்ரெட்டு மேலே இன்னொரு பீஸையும் வச்சு அது மேலே ஒன்று மேலே ஒன்று வைங்க. இந்த மாதிரி வச்சு 2 ப்ரெட்டையும் க்ளோஸ் பண்ணி கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்கள் உங்கள் குழந்தைங்கள. அடுத்த நாளும் இதே போல் கேட்பாங்கங்க. ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்டி, எல்லாமே நல்லதுங்க. இதில் நீங்கள் நார்மல் ப்ரெட்டுக்கு பதிலாக வீட் ப்ரெட்டு கூட வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.